Hi friends, welcome to Mrs Queen VG channel. விதியை மதியால் வெல்லலாம். எப்படி? விதி என்பது இறந்த காலம், மதி என்பது நிகழ்காலம். இறந்த காலத்தை நினைக்காமல் தற்போதைய உள்ள காலத்தை சரியாக பயன்படுத்தினால் விதியை மதியால் வெல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்று சூரிய பகவானை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினாதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சூரியன் விடியற்காலை தேவநாயகன். அவன் இருளை விழுங்கிக் கொண்டு உதயமாகுகிறான். அவன் உயர்ந்த ஜோதி வடிவாக உள்ளான். எல்லா தெய்வங்களுமாய் இருக்கிறான். அனைவரையும் ரட்சிக்கிறான். அவனை பார்க்கும் நாம் ஆன்ம ஜோதியை அடைந்தவர்களாக மாறுகிறோம். சூரியன் நாட்கள் அளக்கிறவனாக இருக்கிறான். அவன் வாழ்க்கையின் நாட்களை அதிகரிக்கிறான். சூரியனை சிவனின் வலது கண்ணாக ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் கூறுவர். சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் 1000 கிரகணங்களோடு அண்டத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றான். சூரியன் 7 குதிரைகள் பொருத்தப்பட்ட தேரில் சவாரி செய்கிறார். ஒவ்வொரு குதிரையும் வாரத்தில் ஒரு நாளை குறிக்கும். இந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம்தான் உண்டு. இந்த 7 குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவரின் பெயர் அருணன். கால்கள் கிடையாது. இவர் கருட பகவானின் அண்ணன் ஆவார். சூரியனின் ரதம் பொன்மயமானது. இவற்றிற்கு 5 ஆரங்கள், 3 நாபிகள். இவை 3 காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள 6 கட்டைகள் 6 ருதுக்களையும், சக்கரத்தின் மேல்பாகமும் கீழ்ப்பாகமும் உத்திராயணம் தட்சிணாயனத்தை குறிக்கிறது. சூரியன் தேரில் 4 பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்த ராத்திரி என்கிற காலங்களை உண்டாக்குகிறார். சூரியனின் பெற்றோர் காசியபர், அதிதி. துணை புராணங்களில் சந்தியா, சாயா, வேதங்களில் உஷா, ராத்திரி. குழந்தைகள் வைவஸ்வத மனு, யமன், சனீஸ்வரன், அஸ்வினிகள், தபதி, சாவர்ணி, மனு, யமுனா, ரேவந்தன், பத்ரா, கர்ணன். சூரியன் பாண்டவர்களின் மாற்றாந்தாய் கர்ணனின் தந்தையும் கூட. கர்ணன் குந்தி தேவிக்கு மகனாக பிறந்தவர். சூரிய பகவான் 9 வானக்கோள்களில் ஒன்று.
சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் செல்வார். இதைத்தாம் மாதப்பிறப்பு என நாம் கணக்கிடுகிறோம். சூரிய பகவான் ஆத்மகாரகர். இவரை வைத்தே ஜாதகங்களில் லக்னம் கணக்கிடப்படும். பெண்கள் ஜாதகத்தில் இடது கண்ணையும் ஆண்கள் ஜாதகத்தில் வலது கண்ணையும் குறிப்பவர். அரசாங்கம், அரசு தொடர்பான வேலை, தலைமை நிர்வாகம், சரீர பலம், உடலின் முதுகின் மேல்பாகம், இருதயம், தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உடன் பிறந்தவர்கள், ஆண்மை, பரிசுத்தம், கீர்த்தி, புகழ் ஆகியவைகளுக்கு காரணமானவர். சூரிய நட்பு கிரகங்கள் குரு, சந்திரன், செவ்வாய். சம கிரகம் புதன். பகை கிரகங்கள் சுக்கிரன், சனி, ராகு, கேது. உச்சம் மேஷ ராசி, ஆட்சி சிம்ம ராசி, நீச்சம் துலாம் ராசி. பரிகாரம் சூரிய நமஸ்காரம், காயத்ரி மந்திரம். ஸ்லோகம் ஆதித்ய ஹிருதயம். ஓம் சூரிய தேவாய நம. திசை கிழக்கு. அதிதேவதை அக்னி, பிரத்யதி தேவதை ருத்திரன். தலம் சூரியனார் கோவில். நிறம் சிவப்பு. வாகனம் 7 குதிரைகள் பூட்டிய ரதம். தானியம் கோதுமை. மலர் செந்தாமரை எருக்கு. வஸ்திரம் சிவப்பு. ரத்தினம் மாணிக்கம். அன்னம் கோதுமை ரவா சர்க்கரை பொங்கல். சூரிய பகவான் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமி. இது சூரிய ஜெயந்தி என கூறுவர். தை மாதத்தில் வரும் சப்தமியையே ரத சப்தமி என்று கூறுவர். அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்துச் செல்லும் 7 குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடங்குகின்றன. இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறது. அன்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். அன்று செய்யப்படும் தான தர்மங்களுக்கும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Be positive, be happy.